கனடா மற்றும் இந்தியா உறவை மேம்படுத்த புதிய திட்டம். இந்தியா மற்றும் கனடா இடையில் சீர்குலைந்திருந்த உறவை சீரமைக்க இரு நாடுகளும் ஒரு புதிய திட்டமொன்றை அமல்படுத்த சம்மதம் தெரிவித்துள்ளன. கனடிய பிரதமர் மார்க் கார்னியின் நிர்வாகத்தின் கீழ் சிறிது காலமாக கசப்படைந்திருந்த இருதரப்பு உறவு தற்போது மேம்பட்டு வருகிறது. கனடிய வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் டெல்லியில் இந்திய வெளியுறவு அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கரை சந்தித்தார். தொடர்ந்து அவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையும் சந்தித்தார். இந்த சந்திப்பு 2023இல் சீக்கிய பிரிவினைவாத தலைவரின் மரணம் தொடர்பாக கனடா இந்தியா மீது குற்றம் சாட்டியதால் ஏற்பட்ட விரிசலை சீரமைக்கும் முக்கிய முயற்சியாக பார்க்கப்படுகிறது. கடந்த 2023 மார்ச் மாதம் மார்க் கார்னி கனடாவின் பிரதமராக பதவியேற்ற பின்னர் இரு நாடுகளின் உறவு மேம்பட்டுள்ளது. புதிய திட்டத்தின் மூலம் பொருளாதார வளம், பாதுகாப்பு போன்ற பொதுவான முன்னுரிமைகளில் ஒத்துழைப்பை அதிகரிக்க இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.